வீட்டுக்காரர் பேர் கருணாநிதி. நாங்கள் மாதவச்சேரி கிராமம், சின்னசேலம் வட்டம், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தை சேர்ந்தவங்க. என் வீட்டுக்காரர் ஏஜென்ட் மூலிமா டிசம்பர் 2ஆம் தேதி குவைத்துக்கு வேலைக்கு போனார். அங்கே 8 மணி நேரம் வேலைன்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனாங்க டிரைவிங் வேலைக்கு. அங்கே நைட்டும் பகலுமா வேலை வாங்கினதால அவரால் வேலை செய்ய முடியாதால் என்னால் முடியல, ஓனர்கிட்ட போய் கேட்டால் இப்படி தான் செஞ்சாகணும்னு சொல்கிறாங்க. நான் உசுரோட வருவேனா இல்லையானே தெரியல அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கால் பண்ணார். நான் அதுக்கப்புறம் போய்ட்டு கலெக்டர் ஆஃபீஸில் நான் மனு கொடுத்து 3 மாதம் ஆகுது. ஸ்டேஷன்லேயும் ஏஜென்ட் மேலே கம்ப்ளைண்ட் பண்ணேன், எந்த நடவடிக்கை எடுக்கலை. அதனால் நான் வந்து உயர் நீதிமன்றத்தில் போய்ட்டு மனு கொடுத்து கேஸ் போட்டிருக்கேன். என் தமிழக அரசும் மத்திய அரசும் என்னுடைய கணவரை வந்து மீட்டு தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கிறோம். அவர் வந்து ஜூன் 18ஆம் தேதி வந்து காணாமல் போயிட்டார். இதுவரை 12 நாள் ஆகுது. அவர் என்ன ஆனாருன்னே தெரில, எந்த தகவலும் இல்லை. தயவுசெய்து என் கணவரை மீட்டு தருமாறு பணிவன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.